புகார் அளிப்பதற்கு காவல் நிலையத்திற்கு வருவதற்கே மக்கள் பயப்படும் நிலை தற்போது உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் காட்டம். 2026ல் தமிழகத்தில் பாமக இடம்பெறும் கூட்டணி ஆட்சி அமையும் என புத்தாண்டு பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் உறுதி. மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் என பாமக பொதுக்குழுவில் அன்புமணி திட்டவட்டம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மறுக்கும் திமுக அரசுக்கு பாமக கண்டனம். வன்னியர் இடஒதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி தீர்மானம். மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வேந்தரான ஆளுநர் RN Ravi ஆய்வு. டெல்லி யமுனை நதிக்கரையில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல் எரியூட்டல். இறுதிச் சடங்கில் பிரதமர், குடியரசுத் தலைவர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. மன்மோகன் சிங் மறைவால் ஏற்பட்டுள்ள துக்கத்தை இந்திய மக்களுடன் தானும் பகிர்ந்து கொள்வதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இரங்கல். பதிவுத்துறையில் நடப்பாண்டில் 2200 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி தகவல். திருவண்ணாமலையில் முக்தி அடைவதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் நஞ்சருந்தி தற்கொலை. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 நாள் போட்டியில் அடித்த சதத்தை தனது தந்தைக்கு அர்ப்பணிப்பதாக இந்திய வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி பதிவு.